Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி பழைய பேனா எல்லார் வீட்லேயுமே வந்து இருக்கும். இங்க்லாம் வந்து காலி ஆகிட்டு நிறைய பேர் வந்து தூக்கி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் எங்கள் வீட்லேயுமே இந்த மாதிரி நிறைய குமிஞ்சு கிடந்துச்சு. நானுமே வந்துட்டு நிறைய பேனா வந்து தூக்கி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாச்சும் வந்து கிராஃப்ட்டுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன் கொஞ்சம் பேனா. அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு ஒரு wallhanging மாதிரி நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த பேனாலாம் வந்து வச்சுட்டு ஒரு wallhanging வந்து பண்ண போகிறோம். இந்த வீடியோ வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான கிராஃப்ட் வீடியோஸை உங்களால் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேனலில் உள்ள ரீஃபில்லாம் மட்டும் நான் வந்து கழட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரீஃபில்லாம் வச்சுட்டு நம்ம வேறு ஏதாவது கிராஃப்ட்டு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சில பேனெலாம் வந்துட்டு மூடி வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, கழட்ட முடியாத அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு டைட்டாக. அதனால் வந்துட்டு அந்த பேனலை மட்டும் நான் வந்து அப்படியே வந்து விட்டுட்டேன். மீதி எல்லா பேனலையும் வந்துட்டு ரீஃபில் வந்து கழட்டி எடுத்துட்டேன். அதே மாதிரி வந்துட்டு இந்த சைஸ் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு வந்து சைஸ் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நான் வந்து பார்த்து எடுத்துட்டேன். ஏன்னா இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு ஒன்று வந்து ரொம்ப வந்து குண்டாக இருக்க மாதிரி, இன்னொன்று வந்து ரொம்ப ஒல்லியாக இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து மேட்ச் ஆகிற மாதிரி சைஸ் வந்து பார்த்துட்டு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு 6 பேனா கிட்ட வந்து ஒரே மாதிரி இருந்துச்சு, நான் வந்து அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரீஃபில்லாம் வந்துட்டு கழட்டி தனியாக வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து த்ரெட்டு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெட் கலரில் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் த்ரெட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த பேனலை வந்துட்டு ஃபஸ்ட்டு not போட்டுக்கோங்க. மேலே வந்துட்டு நாட் போட்டு இப்படி வந்து சுற்றிட்டே வந்து வாங்க. இந்த த்ரெட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு இந்த பேனை ஃபுல்லாமே வந்துட்டு நம்ம கவர் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுட்டேன். லாஸ்ட்டில் வந்துட்டு த்ரெட்டை வந்து கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லென்த்தாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நாட் போட போகிறோம். ஸோ ஒரு 4-5 டைம் வந்து நல்லா வந்து நாட் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு நல்லா டைட்டாக வந்து இருக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த நூலெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி விட்டுட்டேன். ரெண்டு சைடில் வந்துட்டு நான் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இதே மாதிரி இன்னும் 5 பீஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நிறைய பேனா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக நிறையாவே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு ஒரு 6 பீஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரு 10 பீஸ் கிட்டே எடுத்திங்கன்னா இன்னுமே வந்துட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் லைட் வெயிட்டான அட்டை தான் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்துட்டு இதை வந்து கவர் பண்ணணும் இல்லையா, அதனால் வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்து கிளிட்டர் ஷீட் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த ஷீட்டை நான் வந்துட்டு இந்த ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இதை வந்துட்டு கவர் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்துட்டு உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட வேறு ஏதாவது கலரில் கிளிட்டர் ஷீட் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க அந்த கிராஃப்டை. இப்போ நான் வந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கிட்டேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி எடுத்துகிட்டு இப்படி ரெண்டாக வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதில் வந்துட்டு நம்ம லீஃப் மாதிரி வந்து ட்ரா பண்ண போகிறோம். இப்போ ட்ரா பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் லீஃப் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு பீஸ் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து மெஷர்மெண்ட்டாக வந்து வச்சுட்டு இந்த மாதிரி அட்டையில் வந்து நம்ம வந்து ஒட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம 6 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து நம்ம கவர் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த பேப்பருக்கு உள்ளே வந்துட்டு இந்த மாதிரி சில்வர் கலர் வந்து இருக்கும். அந்த கலர் தான் நம்ம வந்துட்டு நம்மளுக்கு தேவை. இந்த மாதிரி கிஃப்ட் பேப்பர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சிப்ஸு கவர் இருக்கும் இல்லையா, லேஸு, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸு 5 ருபி பேக்கெட் இருக்கும் இல்லையா, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, இந்த மாதிரி நிறைய கவரில் வந்துட்டு சில்வர் கலர் வந்து இருக்கும் உள் சைடு. அந்த மாதிரி கவர் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதை வந்து ஒட்டினீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் நல்லா வந்து சுருங்கிருச்சு, அதனால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் நான் வந்து பரவாயில்ல, இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். உங்கள்கிட்ட அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ எல்லா பீஸையும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே வந்து நம்ம கவர் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வந்து இந்த பேனெல்லாம் வந்து வச்சுட்டு நம்ம வந்து ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வச்சு பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இந்த 6 பீஸையும் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து வச்சு பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பீஸ் நீங்கள் ஒட்டினீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். இந்த கிராஃப்ட்டுக்கு நான் வந்துட்டு ஃபெவிகால் வந்து யூஸ் பண்ணி ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட ஹார்ட் க்ளூ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை வச்சு ஒட்டுங்க. அது வந்து டக்குன்னு ஒட்டிடும், நல்லா ஸ்ட்ராங்காகவுமே வந்துட்டு இருக்கும். இந்த ஃபெவிகால் அப்படிங்கிறதுனால ஒட்டுறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதே மாதிரி அந்தளவுக்கு வந்துட்டு ஸ்ட்ராங்னஸ் வந்து கிடைக்காது. இதில் ரொம்ப டைம் வந்து எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு டேப்பு தான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்துட்டு டபுள் சைட் டேப்பு. இதை வந்து எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லீஃப் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு பேக் சைடில் நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். இது வந்துட்டு என்கிட்ட ஹார்ட் க்ளூ இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கேன். ஏன்னா ஃபெவிகாலில் ஒட்டணும் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து டக்குன்னு ஒட்டாது, ரொம்ப நேரம் வந்து டைம் எடுக்கும் ஒட்டுறதுக்கு. அதனால தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி டேப் வந்து ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி டேப் வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஃபெவிகாலில் நம்ம வந்து ஒட்டியிருக்கோம் இல்லையா, அது வந்து டக்குன்னு ஒட்டலை இல்லையா, ஒட்டலை. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி டேப் வந்து எடுத்துகிட்டு நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். அது வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்னஸாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம டபுள் சைட் டேப் வந்து ஒட்டியிருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு அப்படியே வந்து உரிச்சிட்டு நம்ம எல்லா சைடுமே வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட ஹார்ட் க்ளூ இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இது வந்து ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துக்கும் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு நீங்கள் நிறைய பேனா வந்து வச்சு பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் நிறையா வந்து வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் இன்னுமே. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே வந்து ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு பேக் சைடில் நீங்கள் வந்து டபுள் சைட் டேப் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்கள் வாலில் வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் த்ரெட்டு கூட பேக் சைடில் வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து ஹேங் பண்ணி கூட வச்சுக்கலாம். அவ்வளோதான் இந்த கிராஃப்ட்டு. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேனா வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த wallhanging வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த wallhanging ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக வந்து பண்ணிடலாம். அதே சமயம் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவுமே வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.